அடுத்து என்னடா அப்படின்னு பார்த்தா நம்ம HIV ராஜான்றவர் ஒருத்தர் பேட்டி கொடுக்குறாரு. அவர் என்ன, பிஜே வந்து இந்த மாதிரி வந்துகிட்டு போலீஸை போட்டு தள்ளுவோன்னு சொன்னாரு, பிஜே வந்து என்னடா பண்ணீங்க என்று சொல்லி ஒரு மனநோயாளி, அந்த ராஜா என்ற அந்த மனநோயாளி பேசி இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். அதாவது வந்து இந்த எச் ராஜா என்ற இந்த மனநோயாளியை பொறுத்த வரைக்கும் இவரை வந்து மனநோயாளி என்பதில் எந்த விதமான சந்தேகமும் யாருக்கும் வராது. ஏன் இப்ப பிஜே வந்து இப்படி பேசியிருக்கிறாருன்னா என்ன பேசினாருன்னு முதல்ல தெரியுமா உனக்கு? என்ன பேசினாருன்னு முழு வீடியோவை பார்த்தாலே அவர் ஒரு எச்சரிக்கையை செய்து விட்டு இப்படிலாம் நாங்க செய்ய மாட்டோம், ஏன்னா நாங்க சட்டத்துக்கு கட்டுப்பட்டு நடக்கக்கூடியவர்கள்னு சொல்லியிருக்காரு. இதை திருச்சி நீ சொல்றிய, இப்படி திருச்சி சொல்லக்கூடிய இந்த எச் ராஜாவை பார்த்து நம்ம கேட்கின்றோம், நீ இந்த மாதிரி சொல்வாயேயானால் உன்னுடைய ஆள் என்னமா, நீ என்ன பேசுன, நீ எப்படிப்பட்ட பேச்சுகள்லாம் நீ பேசுன, கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க. இப்ப இவன் பேசுனதை வச்சுக்கலாம் நடவடிக்கை எடுக்க மாட்டாது போலீஸ். ஏன்? இந்த எச் ராஜா என்பவரை பொறுத்த வரைக்கும் ஒன்ன சொல்லுவாரு, என்ன இந்த மாதிரிலாம் சொன்னீங்களாம்ல, no no I don't say அப்படின்றான் டக்குன்னு, இல்லங்கிறேன்றான் டக்குன்னு, ஒரு வார்த்தையில முடிச்சிருவான். இல்லைங்க வீடியோலாம் இருக்குங்க, இல்லங்கிறேன், அங்க நீங்க போனீங்கல்ல, அங்க போய் பேட்டி கொடுத்தீங்க, அங்க நான் போகவே இல்லங்கிறேன் அப்படின்றான்.
இது வரலாற்று சுப்ரீம் கோர்ட் சொல்லி இருக்கு தீர்ப்பு.
இப்ப நீங்க சொன்னீங்க, இல்ல இப்ப நான் சொன்னீங்க, நீங்க சொன்னீங்களே காந்தியடிகள் இந்து பிரதிநிதி.
என்ன நான் சொன்னேனா?
ஜின்னா சொன்னதாக சொன்னார்.
ஜின்னா சொன்னா இல்ல
இல்லைன்னா
ஜின்னா இல்ல
இல்ல இல்ல ஜின்னா
இந்த
இல்ல அது
சொன்னார்
விவாதத்திலே நான் இது பற்றி இதுவரை
இல்லைங்க, அது இல்ல, அது
இல்லைங்க, ஜின்னா
பேசவே இல்லை.
அன்பு உருந்து அது இல்ல.
சொன்னார்னு சொன்னீங்களா இல்லையா?
விவாதத்தினுடைய
இல்லைங்கிறேன்.
இல்ல ஜின்னா சொன்னாருங்கிறத நீங்க குறிப்பிட்டீங்க.
விவாதத்தில் நான் இதுவரை பேசவில்லை.
இல்ல, நீங்க எடுத்து நீங்க தொட்டதுனாலதான் நீங்க நான் சொன்ன பாத்தீங்களா?
இல்ல, ஜின்னா சொன்னாருங்கிறத நீங்க குறிப்பிட்டீங்க.
இல்லைங்கிறேனா?
இல்ல இல்ல, நீங்க அதை போய்
இல்ல அதுக்கு என்ன
இல்ல,
தொட்டதுனாலதான்
சொல்ல போறீங்க?
இல்ல, இந்த விவாதத்தில் நான் காந்திஜி ஜின்னா பற்றி பேசவே இல்லை.
அதனுடைய பதிலா தான் அவர் சொல்றாரு.
ஏங்க, அவன் பயங்கரமான கல்லூரி மங்க.
இல்ல, இப்ப நீங்க சொன்னீங்க
அப்பா
சொன்னீங்க சொன்னீங்க
ஜின்னா
நான் வேணும்னா
சொன்னீங்க சொன்னீங்க தொட்டீங்க.
குறிப்பிட்டாரு, ஜின்னா காந்தியை இந்து பிரதிநிதின்னு சொன்னாரு
ராஜா இந்த விஷயத்துல
நான் தான் வேண்டாம்னு சொன்னேன்.
நீங்க சொன்னீங்க.
இப்பதானே இதே நிகழ்ச்சியில தானே அந்த எழுந்து கூட நம்ம யாரும் போகல. நீங்க அதை தொடாதீங்கன்னு கூட உங்கள்கிட்ட சொன்னேன்.
இல்ல, அது
இப்ப பிஜே மேல இப்படி ஒரு புகார் கொடுத்துருக்கீங்கல்ல, நீங்க வந்து நிரூபிக்க தயாரான்னு கேட்டா no I don't know PJ அப்படின்றான் டக்குன்னு. பிஜேனா யாருன்னு எனக்கு தெரியாது, பிஜேன்ற ஆளே இல்லங்கிறேன்னு. என்னடா இப்படி சொல்ற? ஆமாங்கிறேன், பிஜேன்ற ஆளே இல்லங்கிறேன்னு. இப்படிப்பட்ட ஒரு மனநோயாளிக்கு போயிட்டு காவல்துறை செவி சாய்க்குமா? இதுதான் யதார்த்தமான நிலைமை. இப்படிப்பட்ட ஒரு கிறுக்கனை, ஒரு மனநோயாளி இப்படிப்பட்ட ஒரு உளறல உளறி இருக்கிறான். நீ என்னென்னலாம் வந்து இப்படி பேசியிருக்கிற என்பதை ஒரு பட்டியல் போட்டோன்னு வை. இந்த எச் ராஜா என்பவர் வந்து என்னென்னலாம் நீ இந்த அரசியலமைப்பு சாசன சட்டத்திற்கு எதிராக பேசியிருக்கிற, இதுதான் உன்னுடைய வேலையை. இத்தகைய கலவரத்தை தூண்டக்கூடிய விதத்துல நீ பேசுனதை பட்டியல் போட்டோம் நாடு தாங்காது. இதே மாதிரி இந்த சங் பரிவார கும்பலை சேர்ந்தவர் என்ன பேசியிருக்கிறாங்க, இந்தியாவே குஜராத்தா மாத்துவோம்னு இந்த இந்து முன்னணியினுடைய மாநில தலைவர் அந்த கடேஸ்வரன் என்ற ஆள் பேசியிருக்காரா இல்லையா? உள்ளதுக்கு வச்சியா நீனு?
அதே மாதிரி வந்துகிட்டு எவன்லாம் எதிர்த்து பேசுறாங்கன்னா, எங்களை எதிர்த்து பேசுறாங்கன்னா அவங்க எல்லாம் உயிரோட தீ வச்சு கொளுத்துவோம் என்று ஏபிவிபி காரன் பேசுனானே ஒருத்தவன், அவன் மேல என்ன ஆக்ஷன் எடுத்தீங்க? இந்த ஹெச் ராஜா வந்து போய் அவன ஆக்ஷன் எடுக்க சொல்லுவியா? அவன் மேல அவனே ஆக்ஷன் எடுக்க நீ சொல்லுவாயா? நீ பேசின பேச்சுக்கெல்லாம் கொஞ்சம் நெஞ்சமா? இதுதான் இவர்களுடைய தொன்று தொட்ட வழக்கம்.